ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியை அடைகிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், விஷஸ். சாய்ராம். இது என்னென்னா, என்னால் முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி போட்டிருக்கணும். தொடர்ந்து பிரா நிறைய பிரார்த்தனைகள் வந்துகிட்டே இருந்தனால, பிரார்த்தனைகளும் பூஜைகளும் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் போட முடியல ஃபஸ்ட். அதுக்கு ரெண்டாவது விஷயம், பொங்கலுக்கு என்ன சாய்ராம் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நான் எப்பவுமே வீட்டில் ஸ்டார்டிங்லேருந்து வருஷக்கணக்கில் சொல்லிட்டு இருந்தது தான், அப்பாவுக்கு எப்பவுமே வாழை இலையில், தலை வாழை இலையில் அப்பாவுக்கு சாப்பாடு போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ எப்படி சொல்கிறதுனா, ஃபுல் மீல்ஸ் மாதிரி அப்பாவுக்கு நிறைய கூ கூட்டு காய்கறிலாம் செஞ்சு சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வந்து நிறைய இருந்தால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த காய்கறி கலவை அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு தடவை சாயம்மா கேட்டது தான், சாய் அப்பா உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த வாழை இலையில் இந்த மாதிரிலாம் பண்ணி வகை வகையாக காய்கறிலாம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நான் ஆத்மார்த்தமாக சாப்பிடுவேன் அப்படின்னாரு. ஸோ இப்போ நம்ம பொங்கல் வருது, நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்க அதே மாதிரி கொண்டாடுங்க. எனக்கு குலதெய்வமும் என் அப்பா தான், இஷ்ட தெய்வமும் என் அப்பா தான், சகலமும் அவர் தான், சர்வமும் அவர் தான். அதனால் நான் எப்போவுமே எல்லா பண்டிகைக்குமே, இப்போ கிருஷ்ண ஜெயந்தியே வந்தாலும் கிருஷ்ணனுக்கு நான் படைக்கிறது அது அப்பாக்காக தான் படைப்பேன். வைகுண்ட ஏகாதசிக்கு படைத்தாலும் நான் பெருமாள் படைக்க மாட்டேன். பெருமாள் வச்சு நம்ம அப்பா தத்தாத்திரேயர் அவர் தானே, எல்லா கடவுளும் நம்ம அப்பா கூட ஐக்கியமானவங்க தான். ஸோ இங்கே படை அப்பாவுக்கு படைக்கிறது எல்லாமே படைக்கிறது என்னோட ஆழமான தீர்க்கமான நம்பிக்கை. ஸோ அதனால் நான் எப்போவுமே நம்ம அப்பாவுக்கு அதே நான் படைச்சிருவேன், அதே தான் நடக்கும். ஆனால் இந்த டைம் நான் எப்போவுமே அப்போ பண்ணும்போது இன்னொரு விஷயமும் நான் பண்ணுவது என்னென்னா, நீங்கள் இப்போ பண்ணும்போது ரெண்டு ஒரு ரூபா காயின் வைங்க. நடுவில் ஒருத்தர் அப்பா சொன்னார், ரெண்டு ஒரு ரூபா காயின் வைக்கும் போது நம்பிக்கை, பொறுமை. சில பேர் ரெண்டு ரூபா காயினை வைப்பாங்க, அப்படி வைக்காமல் ரெண்டு ஒரு ரூபா காயினை வச்சு, அப்பா இந்த பொங்கலுக்கு நான் அதை வைக்கிறேன், எனக்கு தடைப்பட்ட காரியங்கள், நான் நன நடக்கணும்னு நினைக்கிற காரியங்கள், என்னோடய கஷ்டங்கள், என்னோடய வறுமைகள், என்னோடய வேதனைகள் எல்லாம் என்னை விட்டு போகணும். அடுத்த வருஷம் எனக்கு அடுத்த பொங்கலுக்கு எனக்கு நிறைய மாற்றங்கள் வேணும், எனக்கு வேலை கிடைச்சிருக்கணும், நான் நினச்சது வீடு கட்டியிருக்கணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கைக்காக தான் நான் இந்த காணிக்கையை நான் முதல்ல உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த ரெண்டு ஒரு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மனசார இது ஏங்கிட்டு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அதை வச்சுட்டு அப்பாவுக்கு இந்த படையில் போடுங்க, நீங்களும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக பாருங்கள் இது நடக்கும். இது வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம், சாயமாக இதை பண்ணுவாங்க அப்பாட்ட கேட்டது. இவர் பெருசாக எதுவுமே இல்லை சாய்ராம், இது ரெண்டுமே ஆத்மார்த்தமாக செய்யுங்க. இப்போ நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, சாய்ராம் நான் இப்போ இல்லை, நான் வெளியே போயிட்டேன், அப்போ அந்த நேரத்தில் என்னால் பண்ண முடியல, நான் சாயந்தரம் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இல்லை ஊரில் இருக்கிறேன் பண்ண முடியல அப்படின்னா, உங்களால் அந்த இடத்துல எதை பண்ண முடியுமோ செஞ்சுட்டு அப்பாவுக்காக வேண்டிக்குங்க. ஆனால் சார் அப்பா என்னால் இதை பண்ண முடிஞ்சது ஏற்றுக்குங்க, என்னால் நிறைய செய்ய முடியல என்னால், பரவாயில்ல, ஆத்மாத்மா ஒரே ஒரு டால் ஒரு ரசம் சிம்பிளாக உங்களால் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணி அப்பாட்ட வைங்க. இது தான் இவ்வளோ தான் வைக்க வச்சாதான் நான் ஏற்றுக்குவேன்னு நான் அர்த்தம் இல்லை. ஆத்மாத்மா நீங்கள் எதை கொடுத்தாலும், நான் நிறைய டைம் இந்த ஆத்மாத்மா ஆத்மாத்மா இந்த ஆத்மாத்மா நீங்கள் செய்கிறது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய செஞ்சுட்டு ஹெட் வெயிட்டோடு இருப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சால் அப்பா துளி கூட அதை பார்க்க மாட்டார். என்கிட்ட நீங்கள் சொன்னதை காட்டிலும் அப்பா கிட்ட எளிமையாக இதுதான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த சாயம்மா சொல்லுவாங்க, நாங்கள் வறுமையில் ஒருத்தர் பிஸ்னஸ் லாஸ் ஆகி ரொம்ப வறுமையில் இருக்கும்போது அப்பா வந்து தீபாவளிக்கு சொன்னது அது என்னென்னா, நீ எப்படி பலகாரம் செய்யணும்னா என்ன செய்யட்டோம்ப்பா அப்படின்னா, நீ வந்து நெய் நிறைய விற்று ஊற்றி எண்ணெய்க்கு பதிலாக நெய்யில் இந்த பணியாரம் நம்ம அரிசி இந்த பணியாரம் செய்வோம் இல்லைங்களா, அதை மாதிரி ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு அரிசி வெல்லம்லாம் போட்டு நீ எனக்கு அந்த மாதிரி சுட்டு கொடுத்தீன்னா நான் சந்தோஷமாக ஏற்றுக்குவேன் அப்படின்னு வந்து அப்போ சொன்னார். நெய் வாங்குற அளவுக்குலாம் காசு இல்லை, வட்டி கட்டுறதுக்கே காசு கரெக்டாக போகுது எனக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் போய் யார் செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு நான் ஆத்மார்த்தமாக என்னால் உங்களுக்கு என்ன வைக்க முடியுமோ நான் வைக்கிறேன், இங்கேயே வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் தூங்கிக்கங்க அப்படின்னுவா. ஸோ அந்த சாயம்மா அப்படி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஆத்மார்த்தமாக கூட. அதே மாதிரி அப்பா சிரிச்சிட்டு நான் கண்டிப்பாக உங்க கூட தான் இருப்பேன் இவர் சொன்னது. இது வந்து ஏன்னா ஆத்மார்த்தமாக நம்ம என்ன கொடுக்குறோமோ அவர் ஏற்றுவார். அது வந்து இவங்களுக்குள்ள விளையாட்டுக்கான ஸ்பீச் அது. பட் ஆனால் இதுதான் உண்மை. நம்ம ஆத்மார்த்தமாக அப்பாவுக்கு என்ன கொடுக்குறோமோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பார். திருப்பியும் சொல்கிறேன், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருங்க, அப்பாவை சந்தோஷமாக கும்பிடுங்க. அவர் அடுத்த வருஷம் நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.